அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு காலையில் என் பொண்ணு சூப்பராக வந்து கோலம் போட்டா. பொங்கல் வருது அப்படின்றதுனால நிறைய கோலம் வந்து கற்றுக்கிட்டு இருக்கா. நேற்று நைட்டெல்லாம் ஒரு 4-5 கோலம் வந்து சூப்பராக வந்து கற்றுக்கிட்டா. அதை வந்து அது எப்படா விடியும், காலையில் அதை வாசலில் போடணும் அப்படின்ட்டு ஆர்வமாக இருந்தா. இப்போ யூடியூப்பை எடுத்தாலே என் பொண்ணு பார்க்கறது சிம்பிள் கோலம் சிம்பிள் கோலம் அப்படின்னே பார்த்து நிறைய கோலத்தை வந்து நோட்டில் போட்டுட்டு கற்றுக்கிட்டா. நேற்று நைட்டு 10 மணி வரைக்கும் கோலம் போட்டுட்டு இருந்தா. அம்மா இந்த கோலத்தை நான் நாளைக்கு காலையில் நான் போட போகிறேன் அப்படின்னா, சரி போடுறா அப்படின்னு. இந்த வருஷம் பொங்கலுக்கு பாருங்க, நான் இப்போலேருந்தே ட்ரைனிங் எடுத்து பொங்கல் அன்னைக்கு நான் சூப்பராக வந்து கோலம் போடுறேன் அப்படின்னா, சரிடா போடு, மாட்டு பொங்கல் அன்னைக்கெல்லாம் அவள் தான் வந்து கோலம் போடுவேன் அப்படின்னு சொன்னா. அப்புறம் சூப்பராக வந்து கோலம்லாம் போட்டாச்சு. அப்புறம் காலையிலுக்கு என்ன டிஃபன் பார்த்தீங்கன்னா கோதுமை ரவை உப்புமா தான். அதுதான் வந்து அளவு கேட்டுட்டு இருந்தா. முக்கால் டம்ளர் போடுன்னு சொன்னேன். அப்புறம் அது எப்படிமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருந்தா. அப்புறம் சொல்லிட்டு இருந்தேன் இவ்வளோ போடு அப்படின்னு. அப்புறம் அவளோட ஷூ எல்லாம் வாஷ் பண்ணி கழுவிட்டு அவள் வந்து சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிட்டா. நான் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. ஏன்னா நைட்டெல்லாம் உட்காந்து பஞ்சகவ்ய விளக்கு தான் செஞ்சுட்டு இருந்தேன். எங்கள் அத்தை பொண்ணு வந்து ஒரு 100 விளக்கு வந்து கேட்டிருக்கா. நான் வந்து வீட்டில் ஏற்றுறதை பார்த்துட்டு எனக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டா. சரி நான் வந்து ஊருக்கு போகிற வேலை இருக்கு, சனிக்கிழமை அன்னைக்கு நான் வந்து ஊருக்கு போவேன். வர சனிக்கிழமை அன்னைக்கு மணப்பாறைக்கு போகிற வேலை ஒன்று இருக்கு. அப்படியே நான் போகும்போது குளித்தலை வழியாக தான் போகணும். அப்படியே அவளுக்கு செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பகலெல்லாம் உட்காந்து செய்ய முடியாது, நைட்டில் தான் உட்காந்து செய்ய முடியும். பகலெல்லாம் இப்போ பொங்கல் வேலை இருக்குது. பொங்கலெல்லாம் பொங்கலுக்கு வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்கேன்ல, அதனால பகலில் செய்ய முடியாது, நைட்டில் தான் கொஞ்சம் டைம் இருக்கும். அதனால அன்னன்னைக்கு ஒரு 2 மணி நேரம் 2 மணி நேரம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 9 மணிக்கு ஆரம்பித்தேன். இது செய்யறதுக்கே எப்படியும் ஒரு 12 மணி ஆயிருச்சு. 50 விளக்கு வந்து செஞ்சுட்டேன். சரி அதெல்லாம் வந்து வெளியில் காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் கட்டில் எடுத்துகிட்டு வந்து போட்டாங்க. அப்புறம் சூப்பராக வந்து பஞ்சகவ்ய விளக்குலாம் வந்து காய வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் நல்லா இருக்கான்னு பாருங்கள். இதில் வந்து மாட்டுச்சாணம், மாட்டு கோமியம், மாட்டு தயிர், வீட்டில் காய்ச்சின அந்த பசு நெய், மாட்டு சம்மந்தப்பட்ட எல்லா 5 பொருளும் சேர்ந்து, அப்புறம் வந்து மூலிகை பொடி, வேப்பிலை பொடி, அப்புறம் மஞ்சள், அப்புறம் துளசி, மா இலை பொடி, இந்த மாதிரி நிறைய பொடியெல்லாம் போட்டு பிசைஞ்சு நான் செய்வேன். சூப்பராக இருக்கும் இந்த விளக்கு. வீட்டில் ஏற்றினா அவ்வளவு நல்லது. அப்புறம் மாட்டுக்கெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் தீனி காட்டினாரு, ஆட்டுக்கெல்லாம் நான் தீனி காட்டினேன். எங்கள் பொண்ணு சூப்பராக வந்து உப்புமா செஞ்சுட்டு சாப்பிட வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டா. அப்புறம் நானும் எங்கள் வீட்டுக்காரர் எல்லாரும் சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மதியானத்துக்கு அப்புறமா சமைச்சிக்கலாம். சரி மதியானத்துக்கு நான்வெஜ் ஏதாவது எடுத்தால் சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் உப்புமாவோட செஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் அப்புறம் சாப்பிட்டுட்டு அடுத்த பேட்ச் செய்யறதுக்கு வந்து மாட்டுச்சாணியெல்லாம் வந்து காய வச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா காய வச்சு வீட்டிலேயே மா இலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் சரி காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து அதெல்லாம் நான் காய வச்சிட்ருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.